உன்நாமம். உன்நாமம் என்னாலும் என்னாவில் தங்கிடவே திருப்பரம் குன்றம் முருகனே நல்லருள் செய்வாயே. உந்தன் திருநாமம் எந்தன் பெரும் செல்வம் ஆனந்தமே பேரானந்தமே. உன்நாமம் என்னாலும் என்னாவில் தங்கிடவே திருச்செந்தூர் முருகனே நல்லருள் செய்வாயே. உந்தன் திருநாமம் எந்தன் பெரும் செல்வம் ஆனந்தமே பேரானந்தமே. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, அப்பனுக்கு அரோகரா, பாலனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா. வேல் வேல் வெற்றி வேல் வெற்றி வேல் வெற்றி வேல் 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 வேல். உன்நாமம் என்னாலும் என்னாவில் தங்கிடவே பழனிமலை முருகனே நல்லருள் செய்வாயே. உந்தன் திருநாமம் எந்தன் பெரும் செல்வம் ஆனந்தமே பேரானந்தமே. உன்நாமம் என்னாலும் என்னாவில் தங்கிடவே சுவாமி மலை முருகனே நல்லருள் செய்வாயே. உந்தன் திருநாமம் எந்தன் பெரும் செல்வம் ஆனந்தமே பேரானந்தமே. கந்தனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. உன்நாமம் என்னாலும் என்னாவில் தங்கிடவே திருத்தணி முருகனே நல்லருள் செய்வாயே. உந்தன் திருநாமம் எந்தன் பெரும் செல்வம் ஆனந்தமே பேரானந்தமே. உன்நாமம் என்னாலும் என்னாவில் தங்கிடவே சோலைமலை முருகனே நல்லருள் செய்வாயே. உந்தன் திருநாமம் எந்தன் பெரும் செல்வம் ஆனந்தமே பேரானந்தமே. கந்தனுக்கு அரோகர, முருகனுக்கு அரோகர, அப்பனுக்கு அரோகர, பாலனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா. வேல் வேல் வெற்றி வேல் வெற்றி வேல் வெற்றி வேல் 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 வெற்றி வேல்.